வணக்கம் Janam Tamil நேயர்களே. இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக். அதாவது வழக்கமாக இதை பற்றி யாரும் அதிகமாக பேசுகிறது இல்லை. அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயன்றதையே ஏன் மக்களுக்கு புரிய வைக்க மாட்டாங்கன்னு தெரியல. பேங்க்கோட செயல்பாடு இருக்குல்ல, அது ஷேர் மார்க்கெட்டுக்கு மிகப்பெரிய காரணியாக, ஷேர் மார்க்கெட் நகர்வு இருக்குல்ல, அதுக்கு ரொம்ப முக்கியமான காரணியாக இருக்குது. மார்க்கெட் மேலே ஏறுதா கீழே வருதா அப்படின்றத பேங்க்கோட, ஐ மீன் RBIயோட செயல்பாடு உங்களுக்கு புரிஞ்சிருச்சு அப்படின்னா இதை ஈஸியாக உங்களால் ப்ரெடிக்ட் பண்ண முடியும். என்னென்னு பார்க்கலாம். அதுக்கு அடிப்படையில் சில வார்த்தைகள் உங்களுக்கு புரியணும். சின்னதாக கொஞ்சம் கவனம் கொடுங்க. இந்த வீடியோ முடிகிறப்ப உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி வரும், நான் கொஞ்சம் கேரண்டி பண்ணுறேன். முதல் விஷயம், நம்மளோட RBI வந்து ரெப்போ ரேட்டை கூட்டுறாங்களா, வட்டி விகிதத்தை கூட்ட போகிறாங்க, கூட்டுவாங்களா குறைப்பாங்களா அப்படின்னா பார்த்தீங்கன்னா முதல் நாள் மார்க்கெட் வந்து ஒரு ஸ்டாக்னெட்டுக்கு வந்துடும், நின்றும். எந்த பக்கம் போகிறது அப்படின்னு தெரியாத மாதிரி நிற்கும். ஏன்னா RBI வந்து ரெப்போ ரேட்டை கூட்ட போகிறாங்களா இல்லையா அப்படின்றது. அப்போ ரெப்போ ரேட்னா என்ன அப்படின்னா வேறு ஒன்றுமே இல்லைங்க. பேங்க்கு நமக்கு பணம் கொடுக்குது, வட்டிக்கு மீன் லோன் கொடுக்குறாங்க, மற்ற ஆக்டிவிட்டீஸ்க்கு பணம் கொடுக்குறாங்க. பேங்க்குக்கு பணம் எங்கேருந்து வருது? மக்கள்கிட்ட இருந்து டெபாசிட் வாங்குறாங்க, அந்த பணத்தை பணம். ஆனால் அது மட்டும் போதுமா? பத்தாது. ரிசர்வ் பேங்க்லேருந்து அவங்க நிறையா பணம் வாங்கி அதை அவங்க பிஸ்னஸாக பண்ணுறாங்க. சரி, அப்போ ரிசர்வ் பேங்க்லேருந்து பணம் வாங்கினா சும்மா கொடுப்பாங்களா ரிசர்வ் பேங்க்கு? அதுக்கு ஒரு வட்டி போடுவாங்க. அது எவ்வளவு வட்டி அப்படின்னா, இன்றைக்கி நிலைமையில் நீங்கள் ஒரு பேங்க் வந்து, ஒரு கமர்ஷியல் பேங்க் வந்து ரிசர்வ் பேங்க்கில் போய் லோன் வாங்கினா, மீன் பணம் வாங்கினா 6.5% வட்டி கமர்ஷியல் பேங்க்கு RBIக்கு கொடுக்கணும். அதாவது அவங்ககிட்ட இருந்து ஒரு 1000 கோடி ரூபா வாங்கினாங்கன்னா இவங்க இங்கேருந்து ஒரு 65 கோடி ரூபா கொடுக்கணும். வட்டி 6% வட்டி கொடுக்கணும். இதை அந்த அளவில் வச்சுக்கணும். 1000 கோடி ஒரு பேச்சுக்காக நம்ம ரொம்ப சிம்பிளான எளிதான ஒரு புரிதலுக்கு வரணும்னா, 1 கோடி ரூபா வாங்குறாங்க அப்படின்னா எவ்வளோ வட்டி போயிடுது? 6.5 லட்ச ரூபா வட்டி போயிடுது. அப்போ மிச்சம் இருக்க காசை வச்சு தான் இவங்க, மிச்சம் எவ்வளோ இருக்குது? 93.5 லட்சம் ரூபாயை வச்சு தான் இவங்க பிஸ்னஸ் பண்ணணும். பிஸ்னஸ் பண்ணி அதில் இவங்க ப்ராஃபிட் பார்க்கணும். இதுதான் பேங்க்கோட ப்ரொசீஜர். இது இப்படி தான் பேங்க் வந்து பிஸ்னஸ் பண்ணுது. சரி, இதை அப்படியே பண்ணிட முடியுமா அப்படின்னா, மக்கள்கிட்ட வந்து டெபாசிட் வாங்குறாங்க இல்லையா, ஒரு பேச்சுக்கு மக்கள்கிட்ட வந்து ஒருத்தர் வந்து ஒரு 10 பேர் சேர்ந்தோ இல்லை எவ்வளோ பேர் சேர்ந்து மக்கள் வந்து 1 கோடி ரூபா டெபாசிட் பண்ணியிருக்காங்க. அப்போது மக்களுக்கும் இவங்க ஒரு வட்டி கொடுக்குறாங்க. அவங்க 7% கொடுக்கலாம், 8% கொடுக்கலாம், ஏதோ ஒன்று கொடுக்குறாங்க. ரிசர்வ் பேங்க்லேருந்து வாங்கினா ரெப்போ ரேட்டு, மக்கள்கிட்ட வாங்கினா நம்ம நார்மலாக உங்களுக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க 7% வருஷத்துக்கு 7%, 7.5 எப்படி அவங்க வட்டி கொடுக்கணும். ஸோ எப்படி பார்த்தாலும் பேங்க்கு பணத்தை வாங்கினாங்கன்னா அவங்க ஒரு வட்டி கொடுக்கணும். இது முதல் புரிதல், இது வரைக்கும் வச்சுக்கணும். சரி, இந்த பணத்தை அப்படியே வச்சு அவங்க ட்ரேட் பண்ண முடியுமா, அவங்க அப்படியே பிஸ்னஸ் பண்ண முடியுமா அப்படின்னா மறுபடியும் சில கண்டிஷன் இருக்குது.
ரொம்ப முக்கியமான கண்டிஷன்னா சிஆர்ஆர் அப்படின்னு சொல்லுவாங்க, கேஷ் ரிசர்வ் ரேஷியோ. இந்த கேஷ் ரிசர்வ் ரேஷியோ என்னென்னா, நீங்கள் வாங்குகிற பணம் இருக்கு இல்லையா, பப்ளிக்கிட்ட வாங்குகிற பணம் இருக்குல்ல, அதை அப்படியே நீங்கள் கமர்ஷியலாக யூஸ் பண்ண முடியாது. மக்கள்கிட்ட வந்து 1 கோடி ரூபா வாங்குனீங்கன்னா நீங்கள் 4.5% இன்றைக்கி ரேட்டுக்கு RBIயில் நீங்கள் டெபாசிட்டாக கொடுத்து வைக்கணும். அதுக்கு RBI உங்களுக்கு வட்டி கொடுக்காது. அதாவது ஒரு கமர்ஷியல் பேங்க்கு அவங்க வட்டி கொடுக்க மாட்டாங்க. இவங்க 1 கோடி ரூபா வசூல் பண்ணால் எத்தனை கோடி வாங்கினாலும் சரி 4.5% வந்து கேஷாக வந்து ரிசர்வ் பேங்க்கில் ரிசர்வ் வச்சே ஆகணும். சரிங்களா? அப்போ 1 கோடி ரூபாவில் 1 கோடி ரூபாவில் இவங்க வந்து 4.5% எது எப்படி போனாலும் கேஷில் கொடுத்துட்டு மிச்சம் இருக்கக்கூடிய 95.5% பணத்தை வச்சு தான் இவங்க டோட்டலாக பிஸ்னஸ் பண்ணுவாங்க. எப்படி பிஸ்னஸ் பண்ணுறதுல தான் அவங்க லாபம் எடுத்து அந்த 6.5% வட்டி கொடுக்கணும். இது ரிசர்வ் பேங்க்கோ இல்லை மக்களுக்கோ டெபாசிட் கொடுக்கக்கூடிய வட்டி இருக்கு இல்லையா, அது இவங்ககிட்ட இவங்க கலெக்ட் பண்ண 1 கோடி ரூபாவில் 4.5% வச்சிடணும் கேஷ் ரிசர்வ் ரேஷியோ. இப்படி வச்ச பின்னாடி மிச்சம் இருக்க பணத்தை வச்சு தான் வெளியே கொடுத்து வைக்கணும், அவங்க பிஸ்னஸ் பண்ணுவாங்க. சரி, அதுவாக கண்டினியூ நடக்குமா அப்படின்னா அதுவும் முடியாது. இன்னொரு விஷயம் இருக்குது, SLR அப்படின்னு இருக்குது. SLR, இந்த SLR என்னென்னா statutory lending ratio, lending reserve இப்படி கூட வச்சுக்கலாம். இது ஒரு 18% என்ன வசூல் பண்ணியிருக்காங்களோ அதில் ஒரு 18% எடுத்து government bond, money bill, gold bond இதிலெல்லாம் கட்டாயம் இன்வெஸ்ட் பண்ணணும். கட்டாயம் அதில் இன்வெஸ்ட் பண்ணணும். ஆனால் அதில் வரக்கூடிய ரிட்டர்னை கமர்ஷியல் பேங்க்கு யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம், அது அவங்க என்ஜாய் பண்ணிக்கலாம். அப்போது இவங்க கமர்ஷியலாக லோன் கொடுக்கறதுக்கு முன்னாடி இது ஒரு 18% கேஷ் ரிசர்வ் ரேஷியோ ஒரு 4.5%, இது இவங்க கண்ட்ரோலில் இல்லாமல் வெளியே ஒதுங்கி இருக்குது. அப்போ மிச்சம் எவ்வளோ இருக்குது? 18% வந்து SLR, 4.5 வந்து CRR அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 22.5% வந்து இவங்க கண்ட்ரோல் இல்லாமல் வெளியே போயிடுது. அப்போ மிச்சம் அவங்க இதில் எவ்வளோ இருக்கும்? 87.5% தான் இவங்ககிட்ட இருக்கும். 1 கோடி ரூபா அவங்க பப்ளிக்ட்ட வந்து அவங்க ஃபண்டை கலெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா இவங்களால இவங்ககிட்ட 87.5 லட்சம் ரூபாயை வச்சு தான் இவங்க நமக்கு லோன் கொடுத்து இல்லை கமர்ஷியல் கம்பெனிகளுக்கு லோன் கொடுத்து அதில் வட்டி வாங்கி அதில் பிஸ்னஸ் பண்ணுறாங்க. அந்த ரிட்டர்ன் வந்து அவங்க கொடுக்குறாங்க. இப்போ இது தவிர அவங்க லாபம் பார்க்கணும். அவங்களோட ஓவர் ஹெட்ஸ் எல்லாம் இருக்குது, சம்பளம் கொடுக்குறது, கரண்ட் பில் கட்டுறதுக்கு, இதை வாடகை, பில்டிங் வாடகை கொடுக்குறது, என்னென்ன இருக்கோ எல்லாத்துக்கும் போக இவ்வளவும் தாண்டி அவங்க ப்ராஃபிட் பார்க்கணும். இதுதான் பேங்க்கோட வேலை.
சரியா? இது வரைக்கும் புரிஞ்சிருச்சுல? இப்போது 87.5 லட்சத்தை வச்சுக்கிட்டு இவங்க பிஸ்னஸ் பண்ணணும். 87.5% பணத்தில் இவங்க பிஸ்னஸ் பண்ணணும், அதில் ப்ராஃபிட் பார்க்கணும். ரைட். இது ஷேர் மார்க்கெட்டை எப்படி பாதிக்குது, இதை நம்ம கொஞ்சம் விலாவரியாக பார்க்கலாம். ஷேர் மார்க்கெட்டில் என்ன மாதிரியான தாக்கத்தை உருவாக்குதுன்னா, இப்போது 87 லட்ச ரூபா, 87.5%, 5 லட்ச ரூபா வச்சுட்டு இவங்க லோன் கொடுத்தாங்கன்னா இன்ட்ரெஸ்ட் ரேட் எவ்வளோ கொடுக்கணும்? ஜாஸ்தியாக தான் கொடுப்பாங்க. இப்போது இதில் இவங்களுக்கு பெரிய லாஸ் என்ன இருக்குது? சிஆர்ஆரில் 4.5% போனது தான் கணக்கு. இப்போ கவர்மெண்ட் வந்து ஒரு பாலிசி, கவர்மெண்ட் ரிசர்வ் பேங்க் வந்து ஒரு பாலிசி வந்து இது பண்ணுறாங்க. நாளையிலிருந்து 4.5% இல்லை சிஆர்ஆர், 4% தான் அப்படின்னு சொல்லிட்டா என்ன நடக்கும்? இவங்க கலெக்ட் பண்ண பணத்தில் 0.5% இனிமேல் வருமானம் தராமல் முடங்கி போகிற பணம் கிடையாது. இந்த 0.5% இங்கே கமர்ஷியல் பிஸ்னஸ்க்குள்ளே பணம் உள்ளே வருது. அப்போது பேங்க்குக்கு ப்ராஃபிட் ஜாஸ்தி ஆகும். ஸோ அதனால் பேங்க் stocks எல்லாம் மேலே ஏறும். இது மொதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், இந்த 0.5% எக்ஸஸாக வர்றதுனால பேங்க்கும் சும்மா இருக்காது. அந்த 0.5%இல் 0.5% மீன் ஒரு 0.25% என்ன பண்ணுன்னா இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைக்கும். லோன் கொடுக்குற இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைக்கும். குறைச்ச உடனே என்ன ஆகும்? லோன் வாங்குறாங்கல்ல, இண்டஸ்ட்ரீஸ் வாங்குறோம்ல. இப்போ நம்ம வாங்குற லோன் வந்து சின்ன சின்னதாக வாங்குவோம், 5 லட்சம் 10 லட்சம் 1 கோடி அப்படி வாங்குவோம். இண்டஸ்ட்ரீஸ் வாங்குறப்போ ஒரு 100 கோடி 1000 கோடின்னு வாங்குறப்போ 0.25% 0.5% இன்ட்ரெஸ்ட் ரேட் இறங்கினா கூட அவங்களுக்கு பெரிய ப்ராஃபிட் இருக்கும். அப்போ இந்த வருஷம் இவ்வளோ லோனை வாங்கினா இதை வச்சுக்கிட்டு இவ்வளோ ரிஸ்க் எடுக்க முடியுமா, இவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டுக்கு கொடுக்க முடியுமா, இல்லை இந்த ரிஸ்க் எடுப்போமா வேணாமா? இப்போ ரிஸ்க் வேண்டான்னு முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா என்ன பண்ணுவாங்க? லோன் வாங்குறத குறைப்பாங்க. அங்கே புது ப்ராஜெக்ட் எதுவும் எடுக்க மாட்டாங்க. சிஆர்ஆர் வந்து ஒரு 0.5% இறக்கியிருக்கோம், அதாவது 50 BPS குறைச்சிருக்கோம். ரெப்போ ரேட்டில் 1% குறைச்சிருக்கோம், ஒரு 100 BPS குறைச்சிருக்காங்க. அதாவது 6.5% வட்டி இல்லை, இனிமேல் 5.5% தான் வட்டி அப்படின்னு சொன்னால், ரெண்டும் ஒரே நேரத்தில் சொன்னால் என்ன நடக்கும் மார்க்கெட்டில்? முதல்ல பேங்க் stock 0.5% ஃபண்டு வந்து ஃப்ரீயாக கிடைக்குது. ஏன்னா சும்மா போய் ரிசர்வ் வைக்கிற இது இல்லாமல் 0.5% ஃபண்டு வந்து அவங்களுக்கு ஈஸியாக ரிலீஸ் ஆகிடுது. ஸோ அதுவே அவங்களுக்கு பெரிய பெனிஃபிட். ரெண்டாவது, வட்டி வந்து 1% கம்மியாயிடுச்சு ரெப்போ ரேட்டில். அப்போ இவங்க 6.5% கொடுக்க தேவையில்லை, 5.5% கொடுத்தா போதும். அப்போ இவங்களுக்கு இயல்பாகவே 1% வட்டி வந்து ஈஸியாக டைல்யூட் ஆகுது. இப்போ இந்த 1% வட்டி உங்களுக்கு மிச்சம்னா என்ன பண்ணுவாங்க? 0.5% கஸ்டமருக்கும் குறைப்பாங்க, இல்லை 0.75% கூட சில பேங்க்கு குறைக்கலாம். இப்போது அங்கே ஒரு 0.5%, சிஆர்ஆரில் ஒரு 0.5%, இதனால குறைச்சி 1% இன்ட்ரெஸ்ட் குறைச்சிட்டா மற்ற இண்டஸ்ட்ரி இருக்கு இல்லையா, ப்ரொடக்ஷன் இண்டஸ்ட்ரீஸ் இருக்கு இல்லையா, அவங்க மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரீஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, 1% கம்மினா இந்த பணத்தை இதுக்குள்ளே இப்படி ரொட்டேட் பண்ணோம்னா இந்த ப்ராஜெக்ட்டுக்காக இவ்வளோ நாள் யூஸ் பண்ணிக்கலாம், ப்ரொடக்ஷன் ஆச்சுன்னா அதனால சீக்கிரம் பெனிஃபிட் இருக்கும் அப்படின்றப்போ ரிஸ்க்கு கம்மியாகுது அப்படின்ட்டு லோன் நிறைய வாங்குவாங்க. லோன் நிறைய வாங்கினா ப்ரொடக்ஷன் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் புதுசாக வரும், அதனால ப்ரொடக்ஷன் நிறையா வரும். ப்ரொடக்ஷன் நிறையா வந்தால் சேல்ஸ் நிறையாகும், அந்த ஒவ்வொரு கம்பெனியோட லாபம் அதிகரிக்கும், எக்ஸ்போர்ட் அதிகரிக்கும், ரிசர்வ் ஜாஸ்தியாகும். ஸோ இன்ட்ரெஸ்ட் ரேட்டெல்லாம் குறைய குறைய இந்த பக்கம் ப்ரொடக்ஷனும் மற்ற விஷயங்களும் இதாக இருக்கும். அப்போ நல்லா இருக்கே சார், ஏன் சார் அப்போ எதுக்கு 6.5% போடணும், 5% வச்சுக்கலாமே, ஏன் 2% கவர்மெண்ட் கொடுத்தா என்ன தப்பு, அப்போ பிஸ்னஸ் நல்லா வந்தால் நல்லது தானே அப்படின்னு நினப்போம். ஆனால் அதில் இன்னொரு பெரிய சிக்கல் இருக்குது. இப்போ ரிசர்வ் ரேஷியோவோ சிஆர்ஆரை வந்து நீங்கள் குறைக்க குறைக்க வெளியே போகிற லோனோட என்பிஆர் சிக்கலாயிடுச்சு அப்படின்னா, மக்களுக்கு ஏதோ ஒரு காரணத்தினால ஏதோ ஒரு பேங்க்கு பேங்க்ரப்சி ஆயிடுச்சு அப்படின்னா திருப்பி கொடுக்குறப்ப எந்த பணத்தை வச்சு கொடுப்பாங்க? இந்த ரிஸ்க்குக்கு போயிடக்கூடாதுன்றதுக்காக சிஆர்ஆரில் வச்சுருப்போம்ல, இந்த பணத்தை தான் எடுத்து அங்கே கொடுக்குறாங்க. ஸோ மக்களோட பணத்தை ரிஸ்க் எடுக்கக்கூடாது, முடியாது. அதனால் சிஆர்ஆரை அதிகமாக குறைக்கக்கூடாது. ரைட்டு. இன்ட்ரெஸ்ட் ரேட்டை அதிகமாக குறைக்கிறப்ப ரெப்போ ரேட்டை இன்ட்ரெஸ்ட் ரேட்டை நீங்கள் அதிகமாக குறைச்சிங்கன்னா என்ன நடக்கும்? எல்லோரும் இப்போ எனக்கு இப்போ இந்த ஒரு லேப்டாப் தேவை அப்படின்னா இதை வச்சுட்டு நான் ரிப்பேர் பார்த்தேன்னா என்ன நடக்கும்? இன்னும் ஒரு 6 மாதம் சரி பண்ணிக்கலாம், ஒரு வருஷம் சரி பண்ணிக்கலான்றது பதிலாக ஈஸி இன்ட்ரெஸ்ட்டில் கிடைக்குதுன்னா நான் அனாவசியமாக பொருட்களை வாங்க ஆரம்பிச்சிடுவேன். பொருட்களை அனாவசியமாக வாங்க ஆரம்பிக்கும் போது பணவீக்க விகிதம் ஜாஸ்தியாகிடுது, இன்ஃப்ளேஷன் ஜாஸ்தியாகுது. இன்ஃப்ளேஷன்றது அது ஒரு ஆள் குண்டாகிற மாதிரி வச்சுக்கோங்க, அது சும்மா ஊதி குண்டாகிற மாதிரி, வளர்ச்சி இல்லை, அது வீக்கம். எப்போ வேணால் அது உடஞ்சிரும், ஒரு நாட்டோட பெரிய பொருளாதார சீரழிவுக்கு கொண்டு போய் விட்டுரும். அதனால தான் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை ரொம்பையும் ரெப்போ ரேட்டை ரொம்பையும் குறைச்சிடாமல் ரெப்போ ரேட்டை ரொம்பையும் கூட்டிடாமல் ஒரு பேலன்ஸ்டாகவே ரிசர்வ் பேங்க் வச்சுட்டு போவோம். அப்போது எந்த இடத்துல இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கூட்டுறாங்க, எப்போ இன்ஃப்ளேஷன் ஜாஸ்தியாக போகிறப்ப, இப்போ சமீபத்தில் பார்த்த விஷயம் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் இன்ட்ரெஸ்ட் ரேட்டு அது இன்ஃப்ளேஷன் ஜாஸ்தியாகிடுச்சு, ரொம்ப ஜாஸ்தியாக போச்சு. அதனால் என்ன பண்ணிட்டாங்கன்னா அவங்களே 5%க்கு மேலே அவங்களோட ஃபெட் ரேட்டு, நம்ம ரெப்போ ரேட் மாதிரி அவங்க ஃபெட் ரேட்டை வட்டி விகிதத்தை ரொம்ப ஏற்றிருக்காங்க. காரணம் என்னென்னா மற்ற புழக்கங்களை பணப்புழக்கத்தை சுருக்கணும், இறுக்கி பிடிக்கணுன்றதுக்காக நாம் அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கூட்டுறாங்க, குறைக்கிறாங்க.
இதுதான் மார்க்கெட்டில் மறைமுக தாக்கத்தை உருவாக்குறது. வட்டி விகிதத்தை கூட்டுறப்போ பேங்க்குக்கு மட்டும்தான் நேரடியான தாக்கத்தை உருவாக்கும். ஆனால் மொத்த பொருளாதாரத்தையும் மறைமுகமாக இது பாதிக்கும். அதனால தான் எப்பயுமே ரிசர்வ் பேங்க்கோ ஃபெட் பேங்க்கோ பண்ணுறப்ப உலகம் பூரா இந்த தடுமாற்றமும் ஒரு அலக்களிப்பும் இருக்கும். சரி சார், இந்தியாவில் வந்து ரெப்போ ரேட்டை கூட்டுறதுனால இந்தியாவில் மேலேயும் கீழேயும் போகிறதுல ஒரு நியாயம் இருக்குது. அமெரிக்காவோட ஃபெட்டு இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கூட்டுனா ஏன் நம்ம மார்க்கெட் அடிக்குது, ஏன் கொரியா மார்க்கெட் அடிக்குது, ஏன் ஜப்பான் மார்க்கெட் அடிக்குது, தைவான் மார்க்கெட் அடிக்குது, இப்படி இதெல்லாம் நம்ம கேட்போம். காரணம் என்ன, அமெரிக்காவில் வந்து இருக்கக்கூடிய இந்த இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் இருக்காங்க இல்லையா, அங்கே வட்டி ரொம்ப கம்மியாக இருக்கும்போது இப்போ 5% இருக்குது, யூஸ்வலாக வந்து 2% என்னமோ சம்திங் இருந்தது. இப்போ அங்கே என்ன பண்ணுவாங்கன்னா, பெரிய இந்த இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய அங்கே கடன் வாங்கி நம்ம மாதிரியான கண்ட்ரி இருக்கு இல்லையா, தாய்லாண்டு, தைவான், இந்தியா, பிரேசில், இந்த மாதிரியான கண்ட்ரியில் இங்கே வந்து பாண்டில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. இங்கே வந்து நமக்கு 4 5 6% கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அங்கே அவங்க 2%க்கு கடனை வாங்கி நம்மகிட்ட வந்து 6%க்கு ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. 6%க்கு இங்கே பாண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. அப்போ இவங்களுக்கு கிராஸாக வந்து 4% ரிட்டர்ன் கிடைக்கும். அதில் 1% 2% வந்து மற்ற ஓவர் ரேட்ஸ் ஏதோ ஒன்று போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இப்போது யூஎஸில் ஃபெட்டு வந்து 2% இன்ட்ரெஸ்ட்லேருந்து 3%ஆக மாற்றும் போது இவங்களுக்கு ரிஸ்க்கு கொஞ்சம் கூடுது. ஏன்னா ஓவர் ரேட்ஸில் பெருசாக சேஞ்சஸ் இருக்காது. இப்போது 4% கிடைச்சது போய் 3% தான் கிராஸ் ரிட்டர்ன் கிடைக்கும். அதில் என்னென்ன ஓவர் ரேட்ஸ் இருக்குது, என்னென்ன ரிட்டர்ன் இது இருக்குது. அப்போ ரிஸ்க் கொஞ்சம் ஜாஸ்தியாகிறதுனால என்ன பண்ணுவாங்கன்னா, இவ்வளோ ரிஸ்க் எடுக்க வேண்டாம் அப்படின்னு இங்கே இருக்க பாண்ட்ஸ் எல்லாம் க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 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 கணிசமான எண்ணிக்கைக்கு க்ளோஸ் பண்ணிவிட்டு அங்கே ரிஸ்க்கை குறைக்கிறதுக்காக பணத்தை எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அப்போ இங்கே குறைக்கிறப்போ, இங்கே மார்க்கெட்லேருந்து ரிட்டர்ன் எடுக்கிறப்போ இங்கே மார்க்கெட் வீக்காக ஆரம்பிச்சிடும், அங்கே பம்ப் ஆகுது. இது எல்லா நாட்டிலையும் எதிரொலிக்கும். ஸோ எந்த நாட்டில் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கூட்டுறப்ப, ஜப்பான் மாதிரியான பெரிய இன்வெஸ்டர் நாடுகள்லாம் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கூட்டுறப்போ வேர்ல்டு மார்க்கெட்டில் ரிஃப்ளெக்ட் ஆகிறதுக்கு காரணம் இதுதான். ஸோ மார்க்கெட்டுக்கு பேங்க்கோட நிர்வாகம், பேங்க்கோட இன்ட்ரெஸ்ட் ரேட்டு இதை கவனிச்சிட்டிங்கன்னா மார்க்கெட்டோட டைரக்ஷனாக அடுத்து என்னவாகும், எப்படி போகும், நீண்ட காலத்துக்கு எப்படி ஒவ்வொரு செக்டாரும் நீண்ட காலத்துக்கு எப்படி போகுன்றதை உங்களால் புரிஞ்சிக்க முடியும். இது அடிப்படை விஷயம், இதை தெரிஞ்சுக்கங்க. இதுக்குள்ளே போய் இன்னும் நுணுக்கமாக அவங்கவுங்க பர்சனலாக தேடி பார்த்துக்கலாம். இது தொடர்பாக ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். நன்றி.